அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். இன்று RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவையில் லெமன் சாதமும் உளுந்து வடையும் தண்ணீர் பாட்டிலும் வழங்கப்பட்டது. சாலையோரமுள்ள ஆதரவற்றவர்களுக்கு, சாதுக்களுக்கு தேடிச் சென்று உணவுகளை RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்த சாய் வழங்கி வருகிறது. இந்த இறை சேவையில் நீங்களும் பங்கெடுக்கலாம். உங்கள் வீட்டில் நடக்கும் விசேஷ காலங்களிலும் திருமண நாள், பிறந்த நாள், பண்டிகை நாட்கள், விசேஷ நாட்கள், திதி நாட்களில் உங்கள் மூலமாக உணவளிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த இறை சேவைக்காக உதவுங்கள். தொடர்ந்து தடைபடாமல் நடக்க உதவுங்கள். இன்றைய இறை சேவைக்கு சமைத்து உதவியவர் சகோதரி திருமதி சரஸ்வதி கிருஷ்ணசாமி அவர்கள். இன்றைய களப்பணியாக லக்ஷ்மி லாக் யூடியூப் சேனலின் உரிமையாளர் திருமதி தனலட்சுமி நாகராஜ் அவர்கள். ஹரி ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம்.